கண்ணிலே அணையாத தீயலை.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் உள்ள வர சொன்னீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்க இருக்கிறதுக்கு. அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமா உழைச்சிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியா உழைச்சிருக்கேன். ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்றது, ட்ரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையா பதிவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க கேட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் உங்ககிட்ட விட்டுடுறேன். முதல்ல நன்றி வந்து ஞானவேல் சார், ரஞ்சித் சார், விக்ரம் சார் என்னை அந்த படத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு. இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பா பாக்குறேன். என் வாய்ப்பை நான் வந்து என் பெஸ்டா நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம்க்கு அப்புறம் I work with Vikram sir after long time. So எல்லாமே ஒரு நல்ல படங்கள். ஏஎல் விஜய் இருக்காரு. ஸோ அவர் தான் தெய்வ திருமகளை ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டாரு விக்ரம் சாரோட. ஸோ ஒரு ஐகானிக்கான இது ஒரு காம்பினேஷனா தெய்வ திருமகளுக்கு அப்புறம் கண்டிப்பா அமையும் நான் நம்புறேன். ரஞ்சித் சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இது அவருடைய மோஸ்ட் ஆம்பிஷியஸ் ஃபிலிம். இது எங்க எல்லாரையுமே தாண்டி ஒரு பெரிய ஒரு படமா இருக்கு. அதுல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார். அப்புறம் ஞானவேல் சார், நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஸோ டெஃபினட்டா இந்த படம் வந்து ஒரு கோல்டா அமையும் சார் உங்களுக்கு. இந்த வருஷம் உங்க எல்லாருக்குமே ஒரு டாப்ல கொண்டு போகும் நான் வேண்டிக்கிறேன். இவங்க எல்லாருடைய உழைப்புல நானும் இருக்கிறதுக்கு நன்றி. Thank you.
Thank you so much GV. நீங்க ப்ளீஸ் ஸ்டேஜ்ல கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா வந்து நீங்க தான் வந்து இப்போ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி முழுமையா வந்து படத்தை பார்த்த முதல் நபர். ஸோ படம் எப்படி வந்திருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்களேன்.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. டே ஒன்ல இருந்து இந்த படம் மேல எனக்கு ஒரு ஃபேசினேஷன் இருக்கு. சில படங்கள் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்ப ஆயிரத்தில் ஒருவன்ல எனக்கு கிடைச்சது, மதராசப்பட்டினம்ல கிடைச்சது, அந்த மாதிரி வெயில், அந்த மாதிரி சில படங்கள் வந்து அமையும். அசுரன், அந்த மாதிரி I feel Thangalaan வந்து எனக்கு அப்படி ஒரு படமா இருக்கும். எங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு படமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
Thank you. And உங்களோட இசையில வந்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் நாங்க பார்த்துட்டோம். பட் நீங்க இந்த ஸ்டேஜ்ல ஏறி ஒரு ரெண்டு லைனாவது எங்களுக்காக ப்ளீஸ் உங்க ஃபேன்ஸ்க்காக பாருங்க.
அந்த பாட்டுல நான் முதல்ல ரெண்டு லைன் தான் பாடியிருக்கேன். அதுதான் திருப்பி திருப்பி வரும். அதை நான் பாடுறேன். லானே தங்கலானே வெல்லுவானே ஆதிமோனே லானே தங்கலானே வெல்லவானே
கங்கம்மாள் எனக்கு actually first let me say அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஆகுது. First of all, I have to say few things about my team.
Please.
We here to celebrate the musical aspect of Thangalaan. அப்போ அதுக்கு GV Prakash, this is my first film with you, as in you've done music. ஆனா நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி. நீங்க ஒரு நடிகைங்கிறதும் ஒரு பெரிய விஷயம்தான். So as an actor, I respect that your mind is expanding all the time, and that's wonderful. நீங்க இந்த படத்துக்கு கொடுத்த மியூசிக் ஹேஸ் எலிவேட்டட் எவ்ரி திங். அப்போ அதுக்காக நீங்க பண்ண ரிசர்ச்சுக்கு, அதுக்கு நீங்க காமிச்ச அந்த டெடிகேஷனுக்கு நன்றி. Thank you so much for elevating our work as well. அப்புறம் ஸ்டுடியோ கிரீன், ஆப்வியஸ்லி நம்ம blockbuster production house, giving blockbuster one after the other. உலகத்தர திரைப்படங்கள் கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஒர்க் பண்றதும் ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கா நான் கன்சிடர் பண்றேன். So thank you, Neelam Productions. And it's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பத்தி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை. அண்ட் அது வந்து if will it come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனா அது ஒரு காரணம் இருக்கு, நான் கங்கம்மாளா தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனா நான் ரொம்ப டார்ச்சர் பண்றேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணும்னு எல்லாம் சொல்லி. ஆனா he was very patient, at least in the beginning. இந்த கங்கம்மாங்கிற கேரக்டர் மட்டும் இல்ல, அவங்க உருவாக்குன உலகங்கள், கதைகள், பாலிடிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I am completely aligned with you. And அதுக்காக உங்க கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி.
ஜிவி பிரதர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஸோ ஜிவி டார்லிங் வந்து எங்களுடைய ஆல்மோஸ்ட் 12-13 இயர்ஸ், 1001ல இருந்து ஆக்சுவலாக 14-15 இயர்ஸாக நான் அவரோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 12-13 இயர்ஸாக ப்ரொஃபஷனலாக அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டெக்னீஷியன் நாம கமிட் ஆகிட்டு உள்ள வந்துட்டோம்னா, ஸோ அந்த விஷயத்துல எனக்கு பயமே இல்லை. அது அவரு ஓன் பண்ணி, அவரோட படமா அதை ஓன் பண்ணி, என்னை என்கரேஜ் பண்ணி அதுல குவாலிட்டி கொடுக்கறது வந்து அவரு மாதிரி சப்போர்ட் வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. So keep supporting, darling. I love you. Thanks a lot for the lovely songs of Thangalaan and BGM. எனக்கு இன்னும் டைரக்டர் காட்ட மாட்டேங்கிறாரு. <laughs> ஸோ புகழ்ந்துட்டே இருக்காரு. எப்ப நான் பேசினாலும் கிழிச்சிட்டாரு சார், பின்னிட்டாப்ல ஜிவி அப்படின்ட்டு புகழ்ந்துட்டே இருக்காரு. ஸோ I am eagerly waiting. அப்புறம் படத்தோட டெக்னீஷியன்ஸ், செல்வா வந்து எனக்கு, எடிட்டர் செல்வா வந்து எனக்கு ஸ்டுடியோ கிரீனோட very closely connected person, emotionally connected person. Thank you Selva for all the effort and whatever you did with your hard work. அப்புறம் Kishore brother, Sam master, Sandy master. அப்புறம் இதுல வந்து ரொம்ப ஹார்டு ஒர்க் வந்து நிறைய எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. காஸ்டியூம்ல இருந்து இவங்க சிஸ்டருக்கு thanks. ஏன்னா இது சாதாரண ஒர்க் இல்லை, எந்த இடத்துலையும் அது வந்து அன்ரியலிஸ்டிக்கா தெரிஞ்சிடக்கூடாது, அவ்வளோ ரியலிஸ்டிக்கா அவங்களுடைய ஒர்க் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லியிருக்கேன். அப்புறம் மற்ற டெக்னீஷியன்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் 11 பேர் இருக்காங்க. பாலா எல்லாம் உண்மையாவே அவங்களோட ஒர்க் வந்து எல்லாரும் வந்து நான் ஒரு இன்னொரு 3 வருஷம் 4 வருஷத்துல எல்லாருடைய கார்டும் டைரக்டர் கார்டுல நான் பார்ப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்களோட சின்சியாரிட்டி ஒர்க் வந்து அவ்வளோ சின்சியரா இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கேமரா டிபார்ட்மெண்ட்லயும் அசிஸ்டன்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு. விக்ரம் சார் சொல்லிட்டு இருந்தாரு, யாரோ ஒருத்தர், அவர் பேரை நான் மறந்துட்டேன், கோபியா சார் எடுத்து வச்சாருன்னா இறக்கவே மாட்டாரு, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. ஸோ எல்லா டீமுக்கும், எல்லா கிராஃப்ட்டுக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் ஃபர்ஸ்ட் டைமு நிறைய ஆக்டர்ஸோட இந்த படத்துல ஸ்டுடியோ கிரீன் ஒர்க் பண்ணியிருக்கு because of Ranjith sir. So இந்த நேரத்தில் எல்லாரும் பேர் சொல்லணும்னா பேர் வர மாட்டேங்குது, எல்லாம் கேரக்டர் நேம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கும், பசுபதி அண்ணன் ஆகட்டும், டேனியல் சார் ஆகட்டும், நம்ம தலைவன் மறுபடியும் கேரக்டர் மெட்ராஸ் கேரக்டர் நேம் தான் வருது டாலி, அஸ்ரானி அவங்க, நான் அவங்க இன்டர்வியூல ஏதோ இங்கிலீஷ்ல பேசியிருந்தாங்க. நான் உடனே வந்துட்டு, ஓ அவங்க உண்மையாவே அந்த மாதிரி ஆள் கிடையாதான்னு கேட்டேன் நான். அவ்வளோ ரியலிஸ்டிக்கா அவங்க இல்ல, அவங்க ஏதோ மாடல், அவங்க ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணி பண்ணாரு, அவ்வளோ ரியலிஸ்டிக்கா பண்ணியிருந்தாங்க. பிளஸ் ஆல் சன் கேரக்டர் பண்ண அவங்க, பார்வதி மேடம் சன் கேரக்டர் பண்ணவங்க, அவ்வளோ ரியலிஸ்டிக் ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஸ்டேஜா அமைஞ்சு அடுத்த லெவலுக்கான படங்களுக்கு எல்லாரும் இருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். பசுபதி அண்ணா, இந்த படம் பண்ணதுக்கு நன்றி. உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையான விஷயம். Thank you, thank you Daniel sir. Only yesterday I got to know you, so you are a rock star. Thank you.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
அட்டகத்தில சிவகுமார் சார் கூட ஆரம்பிச்ச அந்த ஜேர்னி அண்டு ஞானவேல் சார் மூலமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக ஸ்ட்ராங்காக வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு நான் வந்து அறிமுகமானேன். ஸோ அந்த அட்டகத்தையுமே வந்து ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு ஒர்க்கு, அதை அக்செப்ட் பண்ணிட்டு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து என்னுடைய வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு ஆளாக ஞானவேல் சார் இருக்காரு. அவரை மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தங்கலான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கூட நான் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். தங்கலான் படம் வந்து அவர் கூட தான் நான் சார்பட்டா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. நிறைய பேர் வந்து படம் பண்ணலான்னு கேட்டாங்க. லைக் அந்த டைம்ல வந்து நான் வந்து ஞானவேல் சார் கூட தான் நான் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவெடுத்தேன். அவர் கூட சேர்ந்து இருக்கணும்னு நான் அந்த தருணத்துல நான் வந்து விருப்பப்பட்டேன். அந்த படம் ஆரம்பிக்கிறப்ப கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க, ஏன் ஞானவேல் அவருக்கு ஞானவேல் கூட ஒர்க் பண்ணணும், நிறைய ப்ராப்ளம் இருக்கு அதெல்லாம் சொன்னாங்க. ஆனா வந்து நான் அவர் கூட பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு தோணுச்சு அது அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். நான் எனக்கு வேற எதுவுமே தோணல, ஞானவேல் சார் கூட நிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் கூட நான் நின்னேன் நான். அண்டு அப்படி நின்னதுக்கு அவர் செஞ்ச விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். தங்கலான்ற ஒரு படம் வந்து நான் இப்படி எடுக்க போறேன், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்றப்போ வந்து பட்ஜெட்ல வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. ஆனா வந்து ஞானவேல் சார் வந்து படம் முடிகிற வரைக்கும் லைக் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம அண்ட் வந்து நான் நினைச்ச ஒரு படத்தை ஒரு அன்காம்ப்ரமைஸ்டா எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, அண்ட் வந்து பெரிய விஷயம் சார். அண்ட் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். அந்த நன்றியை நான் வெற்றியா கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப சுயநலமா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு டைரக்டரா சில ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம் இருக்கும். அந்த ஃப்ரீடமை நான் யூஸ் பண்ணிக்கணும் மட்டும் நான் நினைக்கல. ஒரு தயாரிப்பாளரா நீங்க என்னை நம்பினதுக்கு, ஒரு அண்ணனா என்னை நீங்க வந்து நம்பினதுக்கு, அந்த ஒரு தம்பியா உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து நான் அந்த என்ன மானிட்டர் பக்கத்துல போயிட்டு உட்காந்து நான் அவரை நேராகவே பார்க்க மாட்டேன், மானிட்டர் மட்டும்தான் அப்படி பார்ப்பேன் நான். ஆக்ஷன் அப்படி சொன்னா ஒரு சீக்வன்ஸ் நடக்கும், அப்புறம் கட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிஞ்சிப்பா, பசங்களை யாராவது கூப்பிடுவாங்க, இங்க வாடா அப்படின்னு, அவருக்கு எதுவும் ஆயிடுச்சா கிட்ட போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லுவேன். கிட்ட போவாங்க அவர், ஆனா ஒலிக்கும் அவருக்கு. பட் ஆனா வந்து இல்ல இல்ல அவர் ஓகேன்னு சொல்றாருண்ணா அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சொன்னானே சார் ஒரே ஒன் மோர் போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே கொடுமை பார்த்தேன் அவர். ரொம்ப ரியலி சாரி சார். ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து விக்ரம் சாரா இல்ல தங்கலானா நான் ஒருத்தனை பார்த்துட்டேன், அவரை எப்படியாவது கொண்டு வந்ததுதான் என்னுடைய போராட்டமா இருந்தது. அண்ட் வந்து பயங்கரமா எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணார். ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் தங்கலான வந்து பயங்கரமா தூக்கி சுமக்கிறாரு. அந்த படத்து மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. என் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. அந்த நம்பிக்கைக்கு நான் வந்து நிச்சயமா அவருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு தான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். அது நிச்சயமா ஒர்க் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இப்படி ஒரு கலைஞனை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இவர் கூட ஸ்டேஜ் பண்றதுக்கு வந்து சில பேர்கள் நான் வேணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ அண்ட் வந்து எனக்கு வந்து விக்ரம் சார்ன்னு சொன்னோடனே அப்படியே அவருக்கு ஆப்போசிட்டா தெரிஞ்சது வந்து பசுபதி அண்ணன் தான். லைக் வந்து பசுபதி அண்ணன் மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து வாய்ப்பே கிடையாது. நம்ம வந்து நடிக்கணும்னுலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் கேரக்டர் அப்படின்னு சொன்னோடனே இந்த படத்துல வந்து ஒரு கிங்குன்னு ஒரு கேரக்டர் அப்படியே வந்து நின்னாரு. அது ஒரு லாங்குவேஜ், அந்த என்ன சொல்றது, அந்த டைலாக்ட் வந்து செம்ம மாடுலேஷனை கொண்டு வந்தாரு. புதிய ஒரு நடிப்பு பரிணாமத்தை வந்து காட்டினாரு. அந்த வந்து அந்த ப்ராசஸ்ல அவர் இந்த படத்தை எவ்வளவு நம்பினாரு, எப்படி வந்து அந்த இப்போ தங்கலானுக்கு ஆப்போசிட்டா வந்து ஒரு கெங்குன்னு ஒருத்தர் வேணும்ன்றதுல வந்து பயங்கரம் புரிஞ்சுட்டு செம்ம ஒர்க் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டாரு. பசுபதி அண்ணனுக்கும் வந்து ஒரு அவருடைய உடல் உபாதை பிரச்சனைகளை மீறி வந்து அந்த இடத்துல அந்த அந்த ஸ்டேஜ் பண்ணதுல அந்த ஆக்டிங்ல அவர் என்ன பண்ணாருன்னா அப்படியே சைலண்டா எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் டயலாக் இல்ல அவரோட சீக்வன்ஸ் அப்படி வரப்போ வந்து எல்லாரையும் வந்து காம்படிட் பண்ணி பயங்கரமா அவர் நிற்பாரு. அவரு ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து அவ்வளவு ஒரு போட்டி மனப்பான்மையோட வந்து நடிச்சாரு அவரு. அந்த வந்து என்னால அது பயங்கரமா ஃபீல் பண்ண முடிஞ்சது. நிச்சயமா பசுபதி அண்ணா ஒர்க் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த படத்துல பயங்கரமா பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட விழாவில் வந்துட்டு எங்களை ஆதரிக்கிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கிறதுக்கும் வந்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமா சேதுல அண்ணனா வந்த Sivakumar sir, the family, Brinda, thank you for being here today. Vijay, உங்க பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்க சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்க வந்து இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள், காஸ்டிங் க்ரூ ஆஃப் தங்கலான், முக்கியமா எல்லாத்துக்கும் மேல என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாம் நான் எவ்வளவு ஆவலா இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கோ இன்னைக்கு ரிலீஸ்க்கோ, அதை விட நீங்க ஆவலா இருக்கணும் எனக்கு தெரியும். ஸோ உங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புலியார் சொல்லி போற்ற Gnanavel, Gnanavel is not here. Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்பா. அது வந்து நீங்க தூளா பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு எனக்கு தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோட வாழ்க்கையில இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Mrs. Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்க அப்டேட்ஸை மிஸ் பண்றேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்துல வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனா இந்த படத்துல ஃபயரா பண்ணிருக்கும் கிஷோர், thank you for the wonderful work. எப்பவுமே நீங்க வந்து ஒரு எப்பவுமே அமைதியா நீங்க பண்ற ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது நீங்க இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. And I cannot forget Robin. Robin ഇവിടെ இல்ல, பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடயே இருப்பாரு. And I want to mention him here. Stunner Sam, எங்க படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினைச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, அங்க வலி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமா உற்சாகப்படுத்தினாரு. சாம் போயிட்டாரு வீட்டுக்கு, ட்வீட் பண்ண போயிட்டாரு. Okay, thank you Sam. இந்த படத்துல நிறைய ஆக்சுவலி ஹீரோ ஹீரோயினை விட இந்த படத்துல எல்லாருமே, என்னையும் இன்க்ளூடட், எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதுல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. GV like another hero. நீங்க தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நம்ம கேட்கிற போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல வந்து நீங்க எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நாங்க உணர்ந்த வலி, நாங்க உணர்ந்த வேதனை, அந்த எமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் கொண்டு வந்திருக்கீங்க. And it's astounding. நீங்க பண்றதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸா இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்துச்சு. And I really love you man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music. All the other technicians, உங்க பேர் யாராவது மறந்துட்டுன்னு மன்னிச்சிருங்க. Editor Selva, then the costumers Anitha, எனக்கு பண்ணல, but good job. I really like ஆர்த்தியோட. It was ரொம்ப ஒரு மாதிரி எக்லெக்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. ஏகாம்பரம், thank you very much. Assistant directors, அந்த 11 11 பேர் இப்போ நின்றுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். You guys உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, I think இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை உட்காந்து நான் பார்த்துருக்கேன். Really good job. I love you all. நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. அண்ட் I think Ranjith's got a very good team. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸோட டீம், விஜய்ஸ் டீம்லேயும் அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அதே மாதிரி கார்த்திக் சுப்பராஜோட டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஆஃப்டர் that I think ரொம்ப நாள் பிறகு I met a team which is so cool, so nice, so hard working. நிறைய திட்டு வாங்குவீங்க, ஆனால் சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வீங்க. I always tell Ranjith, ரொம்ப ரொம்ப ஒரு he's lucky to have a team like you. Thank you guys. டீம்னு சொல்லும் போது என்னோட டீம் சொல்லணும். நான் வந்து ஜென்ரலாக நான் மேடையில் அவங்கள வந்து thank பண்ணதே இல்லை. இன்னைக்கு வந்து நான் thank stand ஐ முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க, தெரியும், புரிஞ்சுது. என்னோட டீம் இந்த படத்துல வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ஏன்னா 5 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் மேக்கப். ஸோ அதுல வந்து முக்கியமா இதுல டாம்னு ஒருத்தர் வந்து பாம்பேல இருந்து வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவரை கூப்பிட்டு அவரால் வர முடியல. ரன்பீர் கபூருக்காக அவர் அனிமல் எல்லாம் பண்ணி இப்போ அவர் வேலை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர முடியல. இந்த படத்துல நீங்க இந்த பாக்குற அந்த உருவம், நான் நடிக்கிறது ஒரு விஷயம், ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியாஸ் இதை எப்படி உருவாக்கணும்னு நினைச்சது ஒண்ணு. பட் இந்த மாதிரி என்னை மாத்துனது வந்து டாம். நான் எப்பவுமே நினைப்பேன், அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது 50% அந்த டாமுக்கு தான் சொல்வேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு லுக் கொண்டு வந்து, இதுதான் ரஞ்சித் சொன்ன கார்டியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு இந்த கேரக்டர் பண்ண அது வந்து எல்லாமே டாம் பண்ணுது. பட் டாம் வந்து தனியா அந்த மேக்கப் போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பிகினிங்ல ஸ்ரவன் வந்துட்டு எனக்கு டேட்டூ எல்லாம் போடுவாரு. ஒருத்தர் எனக்கு டேட்டூ இருக்கு அதை மறைக்கணும், இன்னொருத்தர் டேட்டூ போட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை, ஏழு, அதுல கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க. மேக்கப் அவங்க பத்தாம என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பாரு. Muthu, thank you Muthu, thank you to my team, I really love you. இந்த நான் சொன்னதே கிடையாது, பட் இந்த படத்துல வந்து நீங்க நிறைய ஒர்க் பண்ணீங்க, அதுக்கு I just want say thanks to you. இந்த படத்துல வந்து காஸ்ட் எல்லாரும் அவங்கள பத்தி பேசியிருக்காங்க. பட் I feel இந்த படம் நான் இதுல நடிச்சதுக்கு எனக்கு இவங்கெல்லாம் உறுதுணையா இருந்ததுனால தான் எனக்குன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொண்டு வர முடிஞ்சது. அவங்களோட நடிக்கும் போது each one of you inspired me. Pasupathi, நான் இது வரைக்கும் I think நான் வேற யாரு கூட இத்தனை படங்கள் நான் நடிச்சதில்லை. ஆறாவது படம் தூள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு தங்கலான் வரைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ அழகா பண்ணியிருப்பார். அண்ட் இதுல வந்து கெங்கு பற்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் ஒரு மேனரிசம் ஒன்று பிடிச்சி ஒன்று பேசுவாரு. நாங்க எல்லாருமே அதை வந்து மிமிக் பண்ணி கண்டிப்பா அந்த படம் வெளியில வந்த பிறகு எல்லாருமே அதை ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நான் எழுதி கொடுக்குறேன். And I love working with you man, and I love him as a friend. He's always been there. Thanks Vasu. And முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், துருவோட படத்துல இப்ப முதல் தடவை நடிச்சிருக்காரு. அவனும் ஒரு 5 படம் கூட பண்ணணும்னு பைசல்ல அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ஆர்த்தி, மாளவிகா, இந்த கதாபாத்திரம் வந்து நானே கொஞ்சம் சில டைம் யோசிச்சிருக்கேன். இது வந்து பண்ற போது ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு, I know how hard you tried and practice. It's not easy doing it. And அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் அவங்க சண்டை பத்தி பேசுறோம். நாங்க எல்லாமே சாதனா வசனம் பேசுற போது ஆர்த்தி மாளவிகாவுக்கு வந்து ஒரு போய்ட்ரி இதுதான் பேசணும் எப்பவுமே. ஸோ அது வந்து ரொம்ப அவங்க பேசுற விதம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அது கத்திக்கிட்டு பேசணும். ரஞ்சித் விடவே மாட்டாரு. அவங்களுக்கு பாஷையும் தெரியாது. ஆனா ரொம்ப hats off to you, kudos to you for that solid effort.